ஹார்ட்கிங் கார்டனிங் அப்படிங்கிறது வந்து மாடி தோட்டத்துக்கும் வீட்டு தோட்டத்துக்கும் தேவையான ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான்.
ஓகே
ஸோ நீங்கள் வீட்டில் என்ன செடி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு சார்.
ஓகே
மூலிகையிலிருந்து வாழை வரைக்கும் முருங்கை வரைக்கும் எல்லாமே வளர்த்தலாம்.
ஓகே
இதுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுக்கு தெரியாத சின்ன போர்ஸ் இருக்கும். ரூட்ஸுக்கும் நல்லா ஏரேஷன் உள்ள இருந்ததுன்னா நல்ல க்ரோத் இருக்கும்.
ம் ஓகே ம்
வாஷபிள், ரீயூசபிள், ரொம்ப டியூரபிள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணே கிடையாது.
ஓகே ம் ம் ம்
மெயினாக பார்த்தீங்கன்னா கோகோபி ப்ராடக்ட்ஸ் இருக்கும், பெர்லைட் இருக்கும், சிப்ஸ் இருக்கும்.
ஓகே
எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா?
ஓகே ஓகே அதே மாதிரி தான் இருக்குது.
நேச்சுரலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சொல்கிற மோட்டிவே வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ லைக் அ ப்ரோ, ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி நீங்களும் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம் ம் ஓகே. வணக்கம் சார். உங்களை வந்து நம்ம சேனல் இன்டர்வியூ பண்ண ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல உங்களை பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் ஒரு சிறிய அறிமுகம் நான் வியூவர்ஸ் சொல்கிறேன்.
வணக்கம் சார், நான் அருண். நான் ஒரு horticulture graduate. Hortking gardening private limited அப்படிங்கிற கம்பெனியில் நான் நேஷனல் சேல்ஸ் மேனேஜராக இருக்கேன். ஹார்ட்கிங் கார்டனிங் அப்படிங்கிறது வந்து மாடி தோட்டத்துக்கும் வீட்டு தோட்டத்துக்கும் தேவையான ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான்.
Okay sir.
நம்ம கம்பெனி வந்து ஹார்ட் பயோ டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸோட sister concern.
Okay okay ம்
Hard bio technology பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாக கோகோ கலர் ப்ராடக்ட்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி யூஎஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே
நம்ம வந்து ஹார்ட்கிங்ல டெரஸ் கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ உங்கள் கம்பெனியை பற்றி சொன்னீங்க. நம்ம கம்பெனி ஆரம்பிக்கிட்ட மெயின் நோக்கமும் ஒன்று இருக்குங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இன்றைக்கி ஃபாஸ்ட் பேஸ் லைஃப் ஸ்டைலில் எல்லாருக்கும் ஒரு ஃபன், ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது.
ம்
அதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக கார்டனிங் அமையுது.
ஓகே.
ஆனால் ஒரு கார்டனிங் எப்படி பண்ணணும், எதை வாங்கி யூஸ் பண்ணணுங்கிற ஒரு ப்ராப்பர் நாலேஜ் இல்லாதனால வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் போயிடுறாங்க.
ம் ம் ம்
நம்ம ஹார்ட்கிங்கில் எல்லாரும் மாடி தோட்டத்தை ரொம்ப ஃபன்னாக ஈஸியாக க்ரோ பண்ணணும், என்ஜாய் பண்ணி பிளான்ஸை வளர்க்கணும்.
ம் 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 ம்
அந்த என்ஜாய் பண்ணி வளர்க்குறப்ப எல்லாருக்கும் ஒரு ரிவார்டிங்காக அமையணுங்கிறத நம்ம நோக்கமே.
ஓகே ஓகே. ஸோ அதுக்காக தான் நம்ம மெயின் அதை ஆரம்பிக்கப்பட்டோம். ஓகே.
ஆமாங்க சார்.
நம்ம கம்பெனியில் என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, மாடி தோட்டத்தில் செடி வளர்த்தனால ஏதோ ஒரு கண்டெய்னர்ஸ்லாம் வளர்த்த போகிறாங்க.
கண்டிப்பாக. ம்
அந்த கண்டெய்னர்ஸ் அது வந்து க்ரோ பேக்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம கிட்ட இருக்கிறது ஜியோடெக்ஸ் ஃபேப்ரிக் grow bags.
Okay.
அந்த க்ரோ பேக்ஸ் ஃபில் பண்ணுற பாட்டி மிக்ஸ் அதை வந்து ஆர்கானிக் லிவிங் சாயில்ங்கிற பேரில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு all inclusive organic fertiliser நியூட்ரி பேலன்ஸ்ங்கிற பேரில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாமல் நம்ம க்ரோ பேக்ஸை வந்து மாடியில் வைக்கிறப்ப ஊற்றுற தண்ணி ட்ரைன் ஆகி அது ரூஃப்ல நின்று ரூஃப் டேமேஜ் ஆகக்கூடாது இல்லையா?
ம் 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 கண்டிப்பாக. ம்
அதுக்காக ஸ்பேஸ் ட்ரேஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இனிஷியலாக இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம்.
Okay okay. இப்போ வந்து மார்க்கெட்டில் எடுத்துக்கிட்டா இப்போ டெரஸ் கார்டனிங் வந்து நிறையா பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
ம மக்களிடையும் பார்த்தீங்கன்னா இப்போ டெரஸ் கார்டனிங் வந்து நிறையா இப்போ போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் கார்டனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
இப்போ மார்க்கெட்டில் பண்ணுறதுக்கும் நம்ம ஆர்கிங்கில் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது? நீங்கள் என்ன வந்து யூனிக்னஸாக பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம கம்பெனியோட யூனிக்னஸே பார்த்தீங்க அப்படின்னா research and result orient products. நம்ம கம்பெனியோட எம்டில இருந்து சேல்ஸ் டீம்லேருந்து R and D team, support team எல்லாமே வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் ஹார்டிகல்ச்சர் கிராஜுவேட்ஸ் தான்.
Okay okay.
அதனால வந்து நம்ம ஒரு பிளான்ட்டு எப்படி வளரணும், அதுக்கு என்னென்ன க்ரோயிங் கண்டிஷன்ஸ் வேணும், அதுக்கு எந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி ஸ்டடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராடக்ட்ஸ் டிவைஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஓகே.
இப்போ முக்கியமாக என்னன்னா நம்ம ஆர்கானிக் லிவிங் சாயில் ஆகட்டும், நியூட்ரி பேலன்ஸ் ஆகட்டும், எல்லாமே நாமளே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதுக்குன்னு இங்கே பெரிய பெரிய யூனிட்ஸ் வச்சிருக்கோம். அதெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த பேக்காக இருக்கட்டும் எல்லாமே நீங்களே இங்கே உற்பத்தி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், நாமளே எல்லாம் உற்பத்தி பண்ணுறதுனால வந்து குவாலிட்டி நல்லதாக இருக்கும்னு சொல்லி நம்ம அஷ்யூர் பண்ண முடியும்.
ஆ Okay okay. நம்மளோட கம்பெனியில் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சொல்லுங்க.
ஆமாம்
இப்போ இந்த ப்ராடக்ட்ஸில் மொதல் ப்ராடக்ட்ஸாக இந்த பேக் ஒன்று பார்ப்போம் பிரதர். அந்த பேக் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரே பிளாக்காக இருக்குது. நார்மலாக மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா க்ரீன் க்ரோ பேக்ஸ் தான் கொடுப்பாங்க. பட் நம்ம இதெல்லாம் பார்த்தா பிளாக்காக இருக்குது.
ஆமாம்
இது என்ன பேக், அதோட அட்வான்டேஜ் என்ன, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
சார், நீங்கள் சொல்கிறது வந்து ஹெச்டிபி grow bags.
ம் Okay
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜியோடெக்ஸ் ஃபேப்ரிக் grow bags.
Okay.
அதாவது ஃபேப்ரிக் க்ரோ பேக் அப்படின்னா என்ன, அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுக்கு தெரியாத சின்ன போர்ஸ் இருக்கும், அதாவது சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும்.
ஆ ம் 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 Okay okay.
அதனால வந்து காற்றோட்டம் நல்லா இருக்கும். எது காற்றோட்டம் நல்லா இருக்கணும், அதனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்டனில் இருக்கோம், நல்லா காற்று அடிக்குது, எப்படி ப்ளசண்ட்டாக இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த ரூட்ஸுக்கும் நல்லா ஏரேஷன் உள்ள இருந்ததுன்னா நல்லா க்ரோத் இருக்கும்.
ஆ ஆ ஆமாம். ஆ ம் ஓகே.
அதே மாதிரி இது வந்து நீங்கள் அந்த பச்சை பேக்லலாம் கீழே ஓட்டை போட பார்த்தீங்க, இந்த இடத்துல ஓட்டை இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்
எதுக்குன்னா தண்ணி எக்ஸஸாக இருக்க தண்ணி வந்து வெளியேறதுக்கு.
ஆமாம்.
ஆனால் அப்படி தண்ணி எக்ஸஸ் வெளியே வர்றப்ப மண்ணோடு சேர்ந்து வரும்.
ஓகே.
நம்ம பேக்கில் வந்து புள்ளங்கள்ல ஹோல்ஸ் இருக்கிறதுனால கொடுக்குற எக்ஸஸ் வாட்டர் வந்து இது வழியா வெளியே வரும், மண் வெளியே வராது.
ம் ம் ஓகே.
அதனால மண் அரிப்பு உங்களுக்கு இருக்காது.
ம் ம்
ரெண்டாவது மூணாவது வந்து இதுல ஏர் ப்ரூனிங்.
ம்
அதாவது இப்போ வே இந்த வேரெல்லாம் இங்க வந்து இந்த இடத்து ச வரும், இந்த ஓரத்துல வர்றப்ப இந்த காற்று அடிக்கிறப்ப அது பட்டு அதோட க்ரோத் அரெஸ்ட் ஆயிரும்.
ஓகே ஓகே. ம் Okay okay.
Growth arrest ஆகி நிறைய சல்லி வேர்கள் ஃபார்ம் ஆயிரும்.
ம் ம் ம்
அப்படி சல்லி வேர்கள் ஃபார்ம் ஆகல என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருளை நாம ஒரு கையால் எடுக்கிறதுக்கும் ஒரு நாலு பேர் இல்லை பத்து பேர் சேர்ந்து நிறைய கையால் எடுக்கிறப்பையும் ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா, ஈஸியாக எடுத்துக்குவோம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் நம்ம பிளான்ஸ் கொடுக்குற வாட்டரும் நியூட்ரியன்ஸும் இந்த சல்லி வேர்கள் மூலியமா வேகமாக பிளான்ட் அப்டேக் ஆகிறதுனால நல்ல க்ரோத் இருக்கும்.
ம் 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 ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நம்ம பேக்ஸில் பார்த்தீங்கன்னா வாஷபிள், ரீயூசபிள், ரொம்ப டியூரபிள்.
ம் ஓகே. இப்போ க்ரீன் க்ரோ பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சைஸில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் டிஃப்ரெண்ட் சைஸில் பண்ணுறோமா அதெல்லாம்?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் சார், கண்டிப்பாக நம்ம கிட்டே நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வளர்த்துறோம், இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் ரவுண்ட் பேக்குன்னு சொல்லுவோம் நம்ம.
ம் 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 ஓகே ஓகே
அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லிட்டர் பேக்ஸு.
ஓகே
இப்போ இது செம்பதி இருக்கிறது hundred litre bags.
Okay okay
இந்த வாழை மாதிரி மரங்கள்லாம் நம்ம இரநூத்தம்பது லிட்டர் பேக்கில் வளர்க்குறோம். இது இல்லாமல் நம்ம கிட்ட இரநூறு லிட்டர் பேக்ஸும் இருக்குது.
okay. ம் ம் ம்
ஸோ எந்தெந்த பிளான்ட்டுக்கு எந்த மாதிரி பேக்ஸ் எந்த சைஸ்ல இருந்தால் அது நல்லா வளரும் அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் செடி வகைகள்லேருந்து மர வகைகள் வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரியான ப்ராடக்ட்ஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ என்னன்னா எனக்கு ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்ஸ்குள்ள இருக்க அந்த கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் ஆமாம்
ஏன்னா இதில் மண் நம்ம யூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் சார்,
அது பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் கியூரியாசிட்டியாக இருக்கும், மண்ணே இல்லாமல் எப்படி அது வளரும், எவ்வளோ க்ரோத் கொடுக்கும் அப்படிலாம் கேள்விகள் இருக்கும். அதை பற்றி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணுறவங்க பார்த்துருப்பீங்க, ஒரு செம்மண்ணில் வளர பிளான்ஸை கரிசல் மண்ணில் இல்லை கரிசல் மண்ணில் வளர பிளான்ஸை செம்மண்லையோ போட்டால் நல்லா வராது.
ம். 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 ம்.
அது முக்கியமான காரணம் என்னன்னா அந்தந்த செடிக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து, அதுக்கு தேவையான ஒரு க்ரோயிங் கண்டிஷன்.
ம். ஓகே.
அந்த கண்டிஷனை வந்து நம்ம மாடியில் கொடுக்குறப்ப மாடியில் மேக்ஸிமம் எல்லாமே செம்மண் தான் போட்டு வளர்க்குறோம். அப்போ எல்லா பிளான்ஸ் அது வந்துருமானா நல்லா வராது.
ம். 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 ம்.
அது அது முக்கியமான காரணம் என்னன்னா அந்த பிளான்ஸுக்கு நம்ம கொடுக்க போகிற உரமும் அந்த உரத்தை அந்த பிளான்ஸ் எடுத்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற நுண்ணுயிரிகள், அதாவது பிளான்ஸுக்கு நன்மை அளிக்கிற நுண்ணுயிரிகளும் கரெக்டாக அதை வாழணும் அதுக்குள்ள.
ம். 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 ஓகே.
இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எல்லா இந்த பிளான்ட்டுக்கு தேவையான எல்லா நன் நுண்ணுயிரிகளும் இதில் வாழ்கிற அளவுக்கு, அந்த ஆர்கானிசம்ஸ் இதில் உயிர் வாழ்கிற அளவுக்கு நம்ம டிவைஸ் பண்ணியிருக்கோம்.
ம். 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 Okay okay.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணே கிடையாது.
ஓகே.
மெயினாக பார்த்தீங்கன்னா கோகோபீட் ப்ராடக்ட்ஸ் இருக்கும், பெர்லைட் இருக்கும், சிப்ஸ் இருக்கும், பயோசார், அப்புறம் அந்த நான் சொன்ன நுண்ணுயிரிகள் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்போம்.
ம். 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 Okay okay.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பிளான்ட்டுக்கு தேவையான ஒரு க்ரோயிங் கண்டிஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
எக்ஸாம்பிளுக்கு உங்கள் மாடியில் ஒரு எஸ்டிபி பேக்கில் மண்ணை போட்டு இந்த மிளகாயை வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஒரு அறுபது கிலோ வந்துடாது?
ம். ம்.
ஏன்னா இது ஐம்பது லிட்டர் பேக், அறுபது எழுபது கிலோ வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அப்போ ஒரு ஆளால் தூக்க முடியாது தானே?
கண்டிப்பா.
இப்போ பாருங்க,
ம். Okay okay okay.
நான் ஒருத்தனே தூக்குறேன் இல்லையா?
ம். ம்.
ஏன்னா இது வந்து ரொம்ப light weight materials இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு இருபது கிலோ ஏன் கண்டிப்பாக ஒரு லேடிஸ் இருந்தாலும் இது ஹேண்டில் பண்ண முடியும், மாற்றி வைக்க முடியும்.
light weight. Okay. ஒரு லேடிஸே இருந்தாலுமே அவங்களே ஈஸியாக ஹேண்டில் பண்ண. ம். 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 ம்.
ஸோ நாம இந்த மாதிரி வெயிட் வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால உங்க மாடி டேமேஜ் ஆகுது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஆ. Okay okay okay. இது பார்த்தீங்கன்னா எல்லா மரமாக இருக்கட்டும், செடி வகைகளாகட்டும், எல்லாத்துக்குமே ஒரே தான், ஒரே கண்டென்ட் தானே அது?
இல்லை இல்லை இப்போ நம்மக்கிட்ட அந்த ஆர்கானிக் லிவிங் சாயிலே பார்த்தீங்கன்னா மூணு டைப்பில் இருக்குது.
ம். ம்.
Princess mix, queens mix, kings mix.
ம். ம். Okay.
அதாவது ஒவ்வொரு பிளான்ட்ஸுக்கும் எந்த மாதிரியான க்ரோயிங் கண்டிஷன் இருக்கணும், தண்ணி எந்த அளவுக்கு இருக்கணும், அதுக்கு எந்த மாதிரி நுண்ணுயிர்கள் இருக்கணும் அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராடக்ட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓகே. செடி வகைகள், காய்கறி வகைகள் அதெல்லாம் இருக்கட்டும் பிரதர். இப்போ இந்த மரம்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க. நம்ம ஒரு தரையில வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வாழையெல்லாம் சாஞ்சிரும் கொஞ்சம் காற்று அதிகமாக இருந்தாலே.
கண்டிப்பாக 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 சாயம்.
இப்போ மாடிங்கும் போது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுவும் பேக்கில் வைக்கிறோம் நம்ம.
நீ கேட்க கொஸ்டின் வந்து ரொம்ப நியாயமான கேள்வி.
ம்.
இப்போ வந்து நிறைய பேர் நானும் பார்த்துருக்கேன், முன்னாடிலாம் பார்த்துருக்கேன்.
ம்.
இந்த மாடி தோட்டத்தில் வந்து காய்கறி விற்பாங்க, பூச்செடி விற்பாங்க, அதே தொட்டில் கொண்டு போய் வாழை மரத்தை வைப்பாங்க.
ம். ம். ம்.
ஓகேவா? இப்போ ஒருத்தர் நிற்கிற இடத்துல ஒருத்தர் தான் நிற்க முடியும், பத்து பேர் கொண்டு போய் நிறுத்த முடியாது இல்லையா?
ம். ம். Okay okay.
அதே மாதிரி தான் வாழை மரம்னா அது ஒரு பெரிய மரம், அதுக்கு வேறு வளர்ற அளவுக்கு நம்ம கண்டிஷன் கொடுத்தா நல்லபடியாக வளரும்.
ம். ம். Okay okay.
இந்த செடி நான் வந்து மாடியில் வச்சுட்டேன், நான் வாழை நான் மாடியில் வரமாட்டேன், நான் முருங்கை வாழையில் வரமாட்டேன் அது சொல்ல போகிறது கிடையாது.
ம். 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 ம்.
அதுக்கு வளர வேண்டிய கண்டிஷன் நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக வரும். இது வந்து இரநூத்தம்பது லிட்டர் பேக்.
ஓகே.
இந்த பேக் கொடுத்து இதுக்கேற்ற ஆர்கானிக் லிவிங் சாயில் கொடுத்து இதுக்கு வர்ற மாதிரி நம்ம நியூட்ரி பேலன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மரம் இதே க்ரோத் வரும் உங்களுக்கும்.
ம். ம். ம்.
ஓகே.
இது வந்து நம்ம எந்த மேஜிக்கும் பண்ணல, நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கோ இந்த மாதிரி வந்திருக்கு.
ம் ம் ம்
ரெண்டா கேட்டீங்க இல்லையா, அந்த மரம் சாயாதான்லாம் கேட்டீங்கல்ல, இப்போ நீங்களே இங்கே பாக்குறீங்க, இவ்வளோ வாழை மரம் இருக்கு, உள்ள முருங்கையெல்லாம் இருக்கு, இதுக்காக ஏதாவது சப்போர்ட் கொடுத்துருக்கோமா?
ம் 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 ம்
இல்லை இல்லை. ஏன்னா முக்கியமாக இந்த பிளான்ட் வந்து எந்த அளவுக்கு வளரணும்னு சொல்லிட்டு நம்ம க்ரோ பேக் கொடுத்துருக்கோம்.
ம்
அந்த க்ரோ பேக் ஃபுல்லாகவே அது வேர் வந்துச்சுனாலே அதுக்கு தேவையான சப்போர்ட் வந்துடும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
நல்லா ஸ்டேபிளாக நிற்கிறப்ப சாயறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம் ம் ம்
அதையும் மீறி நீங்கள் வைக்கணும், பிளான்ட்ஸில் வைக்கிறீங்க, உங்களுக்கு பயம் இருக்குன்னா ஒரு காத்தடி காலத்தில் நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கலாம்.
ம் கொடுத்து ம் எப்போதும் தேவையில்லை, இன்கேஸ் அதிகமாக தேவை இருந்தால் மட்டும் வச்சுக்கலாம்.
அது நம்ம சேஃப்டிக்கு, எப்பயும் தேவையில்லை.
அந்த மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே இப்போ நம்ம அதிகம் பேசிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்கள் நியூட்ரி பேலன்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதை அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம வீட்டில் செடி வளர்க்குறோம் அப்படின்னா அதோட க்ரோயிங் கண்டிஷன் அதுக்கு வந்து நம்ம ஆர்கானிக் லிவிங் சாயில்னு சொல்லிட்டோம்.
ம் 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 ம்
அது மட்டும் கொடுத்துட்டா வந்து செடி இவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துராது.
Okay okay.
அதுக்கு வந்து நம்ம ப்ராப்பராக ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டே இருந்தால் தான் இதை ஹெல்த்தியாக வளரும்.
ம் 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 ம்
அதுக்கான ப்ராடக்ட் தான் நம்ம நியூட்ரி பேலன்ஸ்.
ஓகே.
இப்போ நீங்கள் வீட்டிலலாம் செடி வளர்க்குறப்ப இந்த கிச்சன் வேஸ்ட்டு, இல்லை முட்டை ஓடு, இல்லைன்னா அந்த டீ தூள் இதெல்லாம் போடுவீங்க.
ம் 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 ஓகே. ம் ஆமாம், வளரணும்.
கா எதுக்குன்னா செடி நல்லா வளர்ந்துருமோ சொல்லிட்டு. ஆனால் அதில் கொடுக்குறது எல்லாமே செடிக்கு போதுமான அளவுக்கு சத்து கொடுக்குமா, ஊட்டச்சத்து கொடுக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கொடுக்காது.
ம் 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 ஓகே
ஒரு செடி நல்லா வளைய வரணும்னா அது வந்து பேலன்ஸ்டாக எல்லா நியூட்ரியன்ஸும் தேவையான அளவு கொடுத்தா தான் நல்லா வளரும்.
ஓகே
அதுக்காக தான் நம்ம ஹார்க்கிங்கில் நியூட்ரி பேலன்ஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட் இருக்குது.
ஓகே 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 நீங்களே கொடுக்குறீங்க.
இது நான் உங்களுக்கு அந்த ஆமாம் அந்த ப்ராடக்ட்டை காட்டி உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும்.
ஓகே ஓகே
இது பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ் நியூட்ரி பேலன்ஸ், அதாவது இது காய்கறிக்கு போடுறதுக்கு.
ஓகே.
இந்த மாதிரி நம்மக்கிட்ட நாலு இருக்குது.
ம் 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 ஓகே.
லீஃபி கீரைக்கு போடுறதுக்கு, ப்ளூம் பூச்செடிக்கு போடுறதுக்கு, இது வெஜ்ஜி காய்கறிக்கு போடுறதுக்கு, இந்த மாதிரி பெரிய மரங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் நியூட்ரி பேலன்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
இது என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்நட் கேக், அதாவது கடலை புண்ணாக்கு, அப்புறம் வந்து வெர்மி கம்ப மண்புழு உரம், கோழி எரு, சீவீடு, இதெல்லாம் வந்து பிளான்ட்ஸுக்கு எவ்வளோ அளவில் வேணுமோ அந்த அளவுக்கு நாம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே.
அதையும் ப்ராப்பராக கம்போஸ் பண்ணி ஏஜ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே ஓகே
இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்பூன், அதாவது பூச்செடியாக இருந்தால் வாரத்துக்கு ஒரு ஸ்பூன், காய்கறியாக இருந்தால் அதோட க்ரோயிங் கண்டிஷனை பொறுத்து ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ, பெரிய மரங்களாக இருந்தால் ஸ்டார்டிங்கில் க்ரோயிங் கண்டிஷனை பொறுத்து ஒரு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் வாரத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலே.
ஓகே ஓகே okay okay okay. இதில் என்ன ஒரு இன்னொரு கொஸ்டின் பிரதர், இப்போ நம்ம வெளியில் பார்க்கும்பொழுது மாடி தோட்டம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், உரம்னு எடுத்துக்கும் போது ஒரு கால் கிலோ இரநூ அந்த மாதிரி தான் போடுவாங்க. அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி தான் அதிக வேலையும் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஒரு ஸ்பூன்னு சொல்கிறீங்க, இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அது?
இப்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து அது கால் கிலோ அரை கிலோ போடுறப்ப அந்த நீங்கள் போடுற அந்த கால் கிலோ சத்து வந்து மு முழுசும் அந்த பிளான்ட்டுக்கு போய் சேர்றதே சந்தேகம்தான்.
ம் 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 ம்
அப்படி இருக்கிறப்ப அந்த கால் கிலோ அரை கிலோ போட்டு என்ன பயன்? அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரா நம்ம ப்ராடக்ட்டில் வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் பிளான்ட்டுக்கு வேணுங்கிற அளவில் வேணுங்கிற ஃபார்மேட்டில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஓகே.
அப்போ வார வாரம் ஒரு ஸ்பூன் கொடுக்குறப்ப பிளான்ட் அப்படியே அப்போ அப்பப்போ அப்பப்போ எடுத்துக்கும்.
ம்
நாம கொடுக்குற சத்து வேஸ்ட்டாக போகாது, பிளான்ட்ஸுக்கு எல்லாம் சரி விகிதத்தில் போய் சேரும்.
ம் ஓகே ஓகே. இந்த சீரான இதுங்கிறது வளர்ச்சிங்கிறது இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சி அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிளான்ட்டோட பொட்டன்ஷியல் அண்ட் எக்கனாமிக்கல் க்ரோத், இந்த பிளான்ட் இவ்வளோ தான் வளர முடியும்னு ஒரு பொட்டன்ஷியல் அதுக்கு இருக்கும்.
ஓகே
நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தா அது ரீச் ஆகும்.
ஓகே ஓகே எல்லாம் ஓகே. இதில் ஈல்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம க்ரோ அந்த மாடி தோட்டம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, அதுலேயும் முற்றிலும் மாறுபட்டு பண்ணுறோம்.
ஓகே,
நம்ம மண்ணே இல்லாமல் உங்கள் உங்கள் மிக்சிங் வச்சு பண்ணும்போது இந்த டவுட் வரும்.
கண்டிப்பாக ஆமாம் ஆமாங்க.
ஸோ க்ரோத் வைஸ் எப்படி இருக்கும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரொம்ப வேலிடான கொஸ்டின் சார்.
ம்
இப்போ நீங்களே பார்க்குறீங்க, தக்காளி செடியெல்லாம் பார்க்குறீங்க, வாழை மரம் பார்த்துருப்பீங்க, நம்ம கத்திரிக்காயெல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து விவசாயிகளையும் பார்த்துருப்பீங்க.
ம் ம் கண்டிப்பாக. ம்
இதுக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியுதா?
எதுவுமே தெரியல, அதே மாதிரி தான் இருக்குது.
அதுதான் நம்மளோட கான்செப்டே. மாடி தோட்டத்தில் இருக்கிறவங்களும் ஒரு ப்ரொஃபஷனல் விவசாயிங்க மாதிரி, ஃபார்மர்ஸ் எப்படி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களும் ஈல்டு எடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட எய்மே.
ம் ஒரு மண்ணில் அவங்க எப்படி ஒரு விளைச்சல் பண்ணுறாங்களோ அந்த Okay okay.
ஆமாம் ஆமாம். So நம்ம சொல்கிற மோட்டிவே வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ லைக் அ ப்ரோ, ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி நீங்களும் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம் ம் ஓகே.
ஸோ ஈல்டுலேயும் ஒரு நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி வளர்க்குறப்பையும் ஒரு ஃபார்மர்ஸ் பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசமே இருக்காது.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஈல்டு நல்லபடியாகவே இருக்கும்.
ஓகே. நம்ம மரங்கள்னு எடுத்துக்கும் பொழுது டெரஸ் கார்டன் இருந்தாலுமே சில ஸ்பெசிஃபிக் மரங்கள் தான் பண்ண முடியும், எல்லா மரமும் பண்ண முடியாது சொன்னேன்.
ம்
ஏன்னா எல்லாமே பெரிய மரங்கள்லாம் அப்படிலாம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அதெல்லாம் வைக்க முடியுமா அப்படி மாதிரி டவுட்லாம் இருக்கும். என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ்லாம் பண்ணலாம் மரங்கள்ல?
கண்டிப்பாக. மாடி தோட்டம் அப்படிங்கிறப்பயே ஒரு ஹைட் ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டிப்பாக இருக்குது.
ம்
அப்போ வந்து ஒரு எட்டு அடி பத்து அடி அதிகபட்சம் அதுக்குள்ள இருக்க மரங்கள் தான் நல்லா இருக்கும்.
ம் ம்
அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை மாதிரி மரங்களை வந்து நல்லா ஹைட் போகும்.
ம்
ஆனால் நம்ம கரெக்டாக கவாத்து பண்ணி ஒரு இந்த ஹைட்டை நம்ம வெட்டி விட்டோம் அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு க்ரோத் இருக்கும்.
ம் ஓகே
அதே மாதிரி கொய்யா வளர்க்கலாம், அத்தி வளர்க்கலாம், பப்பாயா வளர்க்கலாம்.
ஓகே ஓகே. ஓ, அத்தியும் பண்ணலாம். ஆ
ஆ அத்தி தாரெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம அத்தி பாருங்க க்ரோ பேக் தான் வளர்த்துக்கிறோம். நம்ம organic living செல் தான் போட்டிருக்கோம்.
ஓகே okay ஓகே
எப்படி ஈல்டு இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா?
ஓகே ஓகே. அதே மாதிரி தான் இருக்குது.
நேச்சுரலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
இது அத்தியெல்லாம் வந்து நீங்கள் மேக்ஸிமம் இப்போ வந்து லைவாக பார்க்கவே முடியாது.
ம்
இதெல்லாம் நம்ம வீட்டில் நாமளே வளர்க்கலாம்.
ம் ம் Okay okay.
பப்பாளி வளர்க்கலாம், சப்போர்ட்
கண்டிப்பாக ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ அந்த பல ம் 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 ம்
அதுக்கும் நீங்கள் ட்ரைடு தான் பார்ப்பீங்க, பழமாக பார்க்க முடியாது. நீங்கள் வேணா டேஸ்ட் பண்ணி பாருங்களேன் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு.
ம் டேஸ்ட்டாக தான் இருக்கு. நான் அதை சாப்பிட்டதே இல்லை, பழமாக சாப்பிட்டதே இல்லை.
இதுவே நீங்கள் ட்ரை கண்டிப்பாக ட்ரைடு அத்தி வந்து ஒரு மாதிரி இருக்கும், இது ரொம்ப நல்லா இருக்கும்.
உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் இது.
Okay okay okay. அது இல்லாமல் அது இல்லாமல் ஆரஞ்சு பண்ணலாம், நெல்லி பண்ணலாம், சப்போட்டா பண்ணலாம், மாதுளை பண்ணலாம்.
ஓகே பிரதர், வேறு என்னென்ன பிரதர்? ம் ம் ஓகே
இந்த மாதிரி ஒரு எட்டு டு பத்து அடிக்குள்ள வளர எல்லா மரங்களும் அவங்க க்ரோ பேக்ஸில் வளர்த்தலாம்.
ஓகே. ஆ நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா உங்களோட சைட்டை நான் விசிட் பண்ணும்பொழுது மார்க்கெட்டை க நான் பார்க்கும்பொழுது உங்களோட ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் மார்ஜின் அதிகமாகவே இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
நீங்கள் கேட்கறது வந்து ஒரு வேலிடான கொஸ்டின் தான்.
ம்
ஆனால் நீங்கள் மார்க்கெட்டில் இருக்க மற்ற ப்ராடக்ட்ஸ்க்கும் நம்ம ப்ராடக்ட்ஸ் கம்பேர் பண்ணவே முடியாது.
ஆ
இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்து பாட்டிங் மிக்ஸ் பார்த்துருப்பீங்க, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் பார்த்துருப்பீங்க.
ம் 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 ம்
ஆனால் ஒரு பூச்செடிக்கு தனியாக, இல்லை ஒரு காய்கறி செடிக்கு தனியாக, இல்லை மரங்களுக்கு தனியாக ஒரு பாட்டிங் மிக்ஸோ இல்லை அதுக்கு தனியாக ஆர்கானிக் ஃபெர்டிலைசரோ நீங்கள் எங்கேயா பார்த்துருப்பீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது.
ம் இருக்காது.
நம்மளோட ஸ்பெஷாலிட்டி அதுதான்.
ம்
ஒரு பிளான்ட்டுக்கு எது எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற ரிசர்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி காம்பனன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ம்
ஸோ வந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்கினவங்க திரும்பவும் நம்மக்கிட்ட வரணும்.
ம் ம்
நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் வந்து ஒரு சேல்ஸ் மட்டும் மோட்டிவ் கிடையாது.
ம் ம்
ஒரு சர்வீஸாக எல்லாரும் மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுறதுனால நமக்கு நல்ல குவாலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் சொன்னீங்க, இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம் சொன்னீங்க. இதை தாண்டி வேற என்ன மாதிரியான சர்வீஸ்லாம் நீங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க? அண்ட் இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு வியூவர்ஸ்க்கு வந்து கேட்குறாப்புல அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு டெலிவரி சப்போர்ட் எந்த மாதிரி பண்ணி கொடுப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, நம்ம இந்த ப்ராடக்ட்ஸ் தாண்டி, அதாவது நம்ம grow bags, organic living soil, இந்த நியூட்ரி பேலன்ஸ், ஸ்பேசர் ட்ரேஸ் இதெல்லாம் தாண்டி வந்து நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம காண்டாக்ட் பண்ணவங்க அவங்களுக்கு தேவையான கார்டன் அவங்க கஸ்டமைஸ்டாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
அவங்க நீடை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத நம்ம டிசைன் பண்ணி செட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ ம் ஓகே.
நம்ம ப்ராடக்ட்ஸை வந்து நம்மளோட ஹார்ட்கிங் வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஆ
டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் Okay okay okay. So இதில் எல்லாமே அவங்க பண்ணிக்கலாம். டேரெக்டாக கால் பண்ணால் கூட நீங்கள் பார்சல் சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ நான் நான் நம்மளோட காண்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
ஆ
நம்ம அது டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் போடுறப்ப அதுலேருந்து காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay brother. அதே மாதிரி கஸ்டமைஸாக பண்ணி தரோம்னு சொன்னீங்க. இப்போ நிறைய பேருக்கு ஐடியாஸ் இருக்காது, எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், டெரஸ் கார்டன் ஸ்பேஸ் இருக்கும், அது எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஸோ உங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபுல் கைட்லைன்ஸ் நீங்கள் பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக ஏ இப்போ வந்து நம்ம கஸ்டமைஸ்டாக கார்டன் அப்படிங்கிறது என்னன்னா, அவங்க ஏரியா எவ்வளோ இருக்குது, அந்த ஏரியாவில் என்ன வளரும், அவங்களுக்கு என்ன நீடு இருக்குது, அவங்களுக்கு பூச்செடி தான் வேணுமா இல்லை காய்கறி தான் வேணுமா, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிசைன் போட்டு கொடுத்து அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே. ம் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் அவங்களுக்கு இருக்க நம்ம டவுட்ஸையும் நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கான கஸ்டமர் சப்போர்ட் நம்மகிட்ட இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளோட ஸ்பெஷாலிட்டி அது ஒன்று.
ஓகே ஓகே. நம்ம சேனல் வியூவர்ஸே பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம மாடி தோட்டம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு பிகினர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆஃபர் பண்ணலாமா நம்ம சை உங்கள் சைட்லேருந்து?
கண்டிப்பாக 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 சார். இப்போ நம்ம இனி ஒரு விதி செய்வோம் யூடியூப் சேனலில் இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து தேர்ட்டி டேஸ்க்கு நம்ம ஹார்ட்கிங் சைட்லேருந்து முப்பது பர்சன்ட் ஆஃபர் நம்ம ஃபேமிலிக்காக கொடுக்குறோம்.
ம் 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 okay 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 thank you thank you sir.
அதுக்கு வந்து I O V S இனி ஒரு விதி செய்வோம் தேர்ட்டி அப்படிங்கிற கூப்பன் கோடா போடுறப்ப தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் அவைல் பண்ணிக்கலாம்.
Ah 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 Okay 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 one month validity கொடுக்குறோம் நம்ம.
ஆமாம், முப்பது நாட்கள்.
Okay okay okay. Viewers, யாராச்சும் மாடி தோட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை புதுசாக யாராச்சும் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன் மந்த் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. இதோட Promo Code வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ரோமோ கோடை சொன்னீங்க அப்படின்னா அவங்க ப்ராடக்ட்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ நான் கேட்டது போல இதை நீ பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
Thank you,
இவ்வளோ நேரம் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.